அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களானது என்ன மாதிரி மாற்றத்தையும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களெல்லாம் கொண்டு வந்து தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, ஏதாவது கெடு பலன்கள் ஏதாவது இந்த 15 நாட்களில் நடக்க இருந்தால் அந்த கெடு பலன்களில் இருந்து விடுபட நீங்கள் என்ன விஷயத்தெல்லாம் மேற்கொள்ளணும் என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த நிமிடம் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு 6வது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அவரோட 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாயும் இணைந்திருக்கிறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் வளர்ச்சி திருப்திகரமாகவே இருக்கக்கூடும். பொது வாழ்வில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் பற்றி சிந்திப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. குருவின் பார்வையானது தனஸ்தானத்தில் பதிவதால் பொருளாதார பற்றாக்குறை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. மேலும் மாத தொடக்கத்திலேயே குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. இதனால குருவின் பார்வையானது உங்கள் ராசிக்கு வந்து 2, 10 மற்றும் 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. இதனால குரு பகவான் இருக்கும் இடம் மறைவிடமாக இருந்தாலுமே பார்க்கும் இடத்திற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அடிப்படை மூலமாக உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடும். தொழில் தொடங்கும் திட்டங்கள் நடக்கும். விரயங்கள் ஏற்பட்டாலுமே அவை சுப விரயமாகவே இருக்கக்கூடும். மேலும் வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, கட்டிட வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளின் கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவது போன்றவற்றில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக அளவு கவனம் செலுத்துவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆடி 5ஆம் தேதி வக்ரம் பெறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது உங்களுக்கு நிறைய விதமான நற்பலங்களை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்பு கைகூடி வரும். மறைந்த புதனால நிறைந்த தனலாபம் கிடைக்கும். எனவே பொருளாதாரத்தில் பற்றாக்குறை எதுவுமே உங்களுக்கு இந்த 15 நாட்களில் ஏற்பட வாய்ப்பே இல்லை.
புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்தால் அதில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். அதனால் நீங்கள் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். மேலும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்தபடி இடம் மாற்றங்கள் கிடைப்பதற்கான அறிகுறியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தென்படுங்க. மேலும் ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. இதனால உங்க ராசிக்கு 6 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிர பகவான். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது இந்த நேரத்தில் சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது சுமூகமாக முடியும். தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக பணியாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. மேலும் வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நல்ல அழைப்புகள் வரக்கூடும். இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் புதிய பங்குதாரர்கள் இணைந்து செயல்பட முன் வருவாங்க. அதே போல பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய dhanusu ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிறருக்கு பொறுப்பு சொல்வதில் பிரச்சனைகள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய முதலீடுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். மேலும் கலைஞர்களுக்கு கூட்டு முயற்சியில வெற்றி கிடைக்கும். மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் சிதறாமல் பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய dhanusu ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப பொறுப்புகள் அதிக அளவில் கூடும். செலவுகளும் அதிக அளவில் இருக்கும். அந்த செலவுகள் அனைத்துமே சுப செலவுகளாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 6, 7, 11, 12. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கருநீலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இந்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் துணையோடு கண்ணியமான இதமான பேச்சுவார்த்தைகள் நடவடிக்கைகள் மூலமாக நிறைய விதமான மாற்றத்தை உங்களால் உணர முடியும். நீங்கள் உங்கள் காதல் துணையோடு உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவீங்க. குழப்பமான மனநிலையோடு இருப்பீங்க. என்றாலும் கூட உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயது மூத்த உறுப்பினர்களின் வழிகாட்டுதல் மூலமாக குடும்பத்தில் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். மேலும் ஒரு சில dhanusu ராசியினருக்கு காதல் உறவு மலரக்கூடும். ஈகோ மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. உங்க துணையிடம் இருந்து நீங்க இந்த காலகட்டத்தில் அதிக எதிர்பார்ப்புகளை கொள்ள வேண்டாம். அதன் மூலமா உங்க திருமண வாழ்க்கையில ஏமாற்றங்களோ சங்கடங்களோ ஏற்படுங்க. சிறிது காலத்திற்கு பொறுமையாக இருப்பது ரொம்ப நல்லது. நீங்க உங்க துணையை சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டும். புதிய காதல் விவகாரங்கள் சில ஆரம்ப தவறான புரிதல்களுக்கு பிறகு சுமூகமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இந்த 15 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடன்களை தீர்ப்பதிலும் எதிர்காலத்திற்கான சேமிப்பை உருவாக்குவதிலும் முதன்மையான கவனம் இருக்க வேண்டும். ஆனாலுமே இந்த காலகட்டத்தில் குறிப்பாக அதிர்ஷ்டம் மற்றும் ஊக்கங்கள் ஆகியவை அதிக அளவில் பணத்தை பெற்றுக் கொடுக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அதிகப்படியான ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முதலீடுகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதனை நீங்கள் உங்கள் பங்குதாரரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கும். எதிர்பாராத வெற்றிகள் அல்லது திடீர் வெற்றிகள் மூலமாக ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையின் தேவைகளை நிறைவேற்ற தருவதற்காக நீங்கள் கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடும்.
மறைவான ஆதாரங்கள் அல்லது ரகசிய ஆதாரங்கள் மூலமாக வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணைக்காக செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் நீங்கள் செய்வீங்க. வருமான ஓட்டமானது சராசரியை விட சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். ஆனாலுமே நிச்சயமற்ற சூழ்நிலைகள் காரணமாக நீங்கள் அதிக செலவுகளை மேற்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. வேலையை பொறுத்தவரையில் இந்த 15 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தை பொறுத்தவரையில் இந்த காலகட்டமானது கடினமான சூழ்நிலை நேர்ந்த காலகட்டமாகவே இருக்க போகுது. பணியிடத்தில் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகள் மூலமாக சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பணி சுமை அதிகமாக இருக்கும். ஆனாலுமே வருமானம் அந்த அளவிற்கு இருக்க வாய்ப்பில்லை. இந்த காலகட்டத்தில் சாதுர்த்தியம் குறைவாக இருக்கும். மேலும் தவறான தகவல் தொடர்பு காரணமாக பணியிடத்தில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் இரண்டாவது பாதியில மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகம் நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அது கிடைத்து இந்த காலகட்டத்தில் கடினமாக இருக்கும். இதனால் சில பின்னடைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். பெண் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. பணியிடத்தில் உங்கள் தகவல் தொடர்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பணியிடத்தில் வாக்குவாதங்கள் மற்றும் போராட்டங்களில் இருந்த போதிலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றியை பார்ப்பீங்க. தொழிலை பொறுத்த வரையில் இந்த 15 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தொழிலில் ஒரு வித தேக்க நிலை இருக்க காண்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் மூலமாக வருமானம் குறைவாகவே இருக்கும். மேலும் விற்பனையின் அளவை மேம்படுத்துவதற்காகவும் வாடிக்கையாளர் விருப்பங்களுக்கு ஏற்ப சந்தைப்படுத்துதல் நுட்பத்தை சீர்படுத்த வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த 15 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆரோக்கியமானது சீராகவே இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் மனைவி மற்றும் தந்தையின் ஆரோக்கியம் சற்று கவலை அளிப்பதாக இருக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கான மருத்துவமனை மற்றும் மருந்துகளுக்கான செலவு அதிக அளவில் காணப்படும். மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று ஏற்ற இறக்கம் ஏற்படலாம். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த 15 நாட்களில் கால் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாள் சற்று கடினமான காலகட்டமாக இருக்க போகுது. 2 கிரக நிலையின் பெயர்ச்சி சாதகமாக இல்லை. மேலும் மாணவர்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் மனதை செலுத்தி படிப்பதில் சில சிரமங்களை சந்திப்பாங்க. சில சமயங்களில் கணக்கு போடுவதில் மற்றும் சூத்திரங்களை பயன்படுத்துவதிலும் சிரமங்கள் உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுக்கு விருப்பமான கல்வியை வெளிநாட்டில் பெறுவதில் தடை மற்றும் தாமதங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய, அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, என்ன மாதிரியான மாற்றத்தையும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.